ஸோ கவர்னருக்கு நாலு ஆப்ஷன் இருக்கு. ஒரு சட்டசபை கவர்னருக்கு ஒரு பில்லை அனுப்புது அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா பில்லை பாஸ் பண்ணலாம். பில்லை பாஸ் பண்ணால் ஆக்ட் ஆகிடும். இல்லை பில்லை வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணலாம், அதாவது இதை வந்து பாஸ் பண்ண முடியாது அப்படின்னு பண்ணலாம். அதுவே மணி பில்லாக இருந்தால் அவங்களால பண்ண முடியாது, அந்த ஒரு கண்டிஷனும் இருக்குது. மூணாவது என்ன பண்ணலாம் அப்படின்னா சட்டசபைக்கே திருப்பி அனுப்பலாம். சட்டசபைக்கு திருப்பி அனுப்பி இதை மறுபரிசீலனை பண்ணுங்க அப்படின்னு அவங்க திருப்பி அதை வந்துட்டு கவர்னருக்கு அனுப்புனா அதை அவங்க பாஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அதில் இங்கே ஒரு சேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்க. சேஞ்சில் ஒரு டிஃப்ரெண்ட் இன்டர்பிரிட்டேஷன் கொண்டு வந்திருக்காங்க. நாலாவதை பார்த்துட்டு அதுக்கு வருவோம். நாலாவது என்னன்னா பிரசிடென்ட்டுக்கு அனுப்பலாம். அதாவது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி, ஐயா இதை நீங்கள் கொஞ்சம் பார்த்து இதுக்கு சட்டமாக்கலாமா வேணாமா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கு சில கேட்டகரிஸ் எல்லாம் இருக்குது. இப்போ இந்த மூணாவது சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு தடவை சட்டசபை கவர்னருக்கு அனுப்புது, கவர்னர் திருப்பி அனுப்புது, அப்புறமா திருப்பி இந்த சட்டசபையை அனுப்பும்போது அவங்க அந்த ஒப்புதல் கொடுத்து தான் ஆகணும்னு. இங்கேயும் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல கூட அவர் இதை பிரசிடென்ட்டுக்கு அனுப்பலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. இந்த புரிதல் இப்போ புதுசாக வந்திருக்கு. ஸோ இது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ எந்த மாற்றங்களும் கொண்டு வரல. கவர்னரோட பவர்ஸ்குள்ள நம்ம போகக்கூடாது. டிஸ்கிரிஷனரி பவர்ஸ் அரசியலமைப்பு சட்டத்தில் தெரிஞ்சுதான் கொடுத்துருக்காங்க, தெரியாமலாம் கொடுக்கல. ஸோ நாங்கள் அதை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா லிமிட்டெட் மேண்டமஸ் கொடுக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு ஸ்டேட், இப்போ தமிழ்நாடுன்னு எடுத்துக்கோங்க, governor rn ravi அவர்கள் இருக்கார். ஒரு வருஷமா அவர் பில்லை வந்துட்டு பாஸ் பண்ணாமல் வச்சிருக்கார். அப்போ நீங்கள் வந்துட்டு கோர்ட்டை அணுகலாம். கோர்ட்டை அணுகி சார் இவரை கொஞ்சம் இந்த பில்லை பாஸ் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த உரிமை இருக்கு அந்த ஸ்டேட்டுக்கு. ஓகே, அந்த உரிமை பறிக்கப்படவில்லை. ஆனால் லிமிட்டெட் மேண்டமஸ் தான் கொடுக்க முடியும், லிமிட்டெட் டைரக்ஷன் தான் கொடுக்க முடியும். ஒரு பில்லு சட்டமானதுக்கு அப்புறம் தான் ஜுடிஷியல் ரிவ்யூ வரும். புரியுதுங்களா? நம்ம அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? இந்த சட்ட இயற்றக்கூடிய ஆட்கள், சட்டம் கொண்டு வரக்கூடிய லெஜிஸ்லேட்டர்ஸ் ஒரு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா அது கான்ஸ்டிடியூஷனலி கரெக்டா இல்லையான்னு செக் பண்ணக்கூடிய உரிமை கோர்ட்ஸ் கிட்ட இருக்கு. அதுவும் high courts and supreme court கிட்ட இருக்கு. ஆனா பில்லுல என்ன இருக்குன்னு நான் பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு பில்லுக்கு ஒரு கவர்னரோ பிரசிடென்ட்டோ ஒப்புதல் கொடுக்கறதையும் கொடுக்காததையும் நாங்க போய் அது ஏன் அவர் பண்ணாருன்னு கேட்க முடியாது. நான் ஜஸ்டிசியபிள். ரொம்ப கிளியரா புரிஞ்சுக்கோங்க. ஸோ பில்லு கவர்னர் கிட்ட பிரசிடென்ட் கிட்ட வருது, அதுக்கு ஒப்புதல் கொடுக்கறதும் கொடுக்காததும் எந்த அடிப்படையில கொடுக்குறாங்கன்னு நாங்க உள்ள போக முடியாது.